அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு thaipongal. ஆஹ் thaipongal என்று சொன்னா எல்லாருக்குமே நல்ல ஒரு சந்தோஷம். பட்டாசு வெடிக்கிறது, ஆஹ் அம்மா வீடு, அம்மம்மா வீடு, ஆன்டி வீடு போறது, சொந்தக்கார வீடு வழியே போறது, பொங்கல் பொங்கேக்கில் முத்தத்துல இருந்து நல்லா பெரிய ஆஹ் கோலம் போடுறது, தோரணம் கட்டுறது, சும்மா என்ன சொல்றது, அப்படி ஒரு வாழ்க்கை சின்ன வயசுல வாழ்ந்த நாங்கள். இப்ப நாங்கள் இங்க வெளிநாட்டுக்கு வந்ததால இப்படித்தான் கோலம் போடணும். இப்போ நேரம் வந்து ஆறு நாற்பது. எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் பொங்க போறேன். வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்க, மொப்பெல்லாம் அடிச்சு சூப்பராக எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்க, பொங்கலுக்கு தேவையான சாமான்களெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இஞ்சி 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 மஞ்சள், மற்றது வாழை இலை, வாழைப்பழம், அரிசி சாமான் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன். அதோடு சேர்த்து பானை பானை வேண்டையில் சட்டி வாங்கினேன். என்ன சட்டி முதல்ல இருந்ததுன்னுட்ட இந்த வீட்டுக்கு, புது வீட்டுக்கு பால் காய்ச்சின சட்டி இதில் தான் இன்றைக்கு நான் இந்த சட்டியில் தான் இன்றைக்கு நான் பொங்கல் வைக்க போகிறேன். இப்போ முதல் அடுப்புக்கு கோலம் போட போகிறேன்.
இதுக்கு முதல் சாமியை கும்பிட்டுருவோம். முதல் சாமியை கும்பிட்டு தான் அடுத்த வேலை செய்யணும். அப்போ சாமியை கும்பிடுவோம். thaipongal தைப்பொங்கல்ன்றது உழவர் திருநாள். அதால் வேத கடவுள், சைவ கடவுள் எதுவுமே கிடையாது. எல்லா கடவுளும் எனக்கு ஒன்று தான். நான் எல்லா கடவுளையும் வச்சு கும்பிடுவேன். புத்த கட புத்த கடவுள்லேருந்து எல்லாரையும் வச்சு கும்பிட்றேன். அதோடு சேர்த்து இந்த அம்மாவையும் சேர்த்து கும்பிடுவேன்.
என்ன அடுப்பந்துகள் கல்ல காணையில.
அதெல்லாம் வெளிநாட்டுல இப்படித்தான் அடுப்பு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுப்புக்கு கோலம் போடுறோம். கோலம் என்னுடைய மகள்லாம் போடுவாள், நல்லா ட்ராயிங் கீறுவாள். அப்போ அவாட்ட கேட்ட நான் ஒருக்கா போட்டு தாண்ட பின்ன அவள் சிம்பிளாக ஒரு கோலம் கொண்டு போடுறா. மாவில் மஞ்சளை கலந்து போட்டு போடுறோம், சும்மா நார்மலாக போடுறோம். பிறகு ஒரு நாளைக்கு உண்மையாக thaipongal வெளியில எல்லாம் வச்சு கேஸ் அடுப்பு வாங்கி அதில் வடிவான ஒரு கோலம் போட்டு செய்யணுன்ற ஆசை. ஒரு நாளைக்கு நான் அதை அப்படி செய்வேன். இப்போ இவ்வளவுதான் கோலம் போட்டு முடிஞ்சுது.
குங்குமம், விபூதி, சந்தனம் எல்லாம் சுத்தி பூசி இருக்கு. இனி இத நான் இஞ்சி மஞ்சள் மாவுல எல்லாம் கட்ட போறேன்.
இப்படி தான் கட்ட போகிறேன். ஏனெண்டா இப்போ எல்லாம் கழுவி வச்சு நான் மாவிலை மாவிலை சுடுதண்ணியெல்லாம் ஊற்றணும். ஏனெண்டா நேரம் கூட எடுக்கும். அதால் சுடுதண்ணி வச்சிருக்கிறேன். சுடுதண்ணியை ஊற்றி தான் பொங்கல் வைக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதில் அரிசி எடுத்திருக்கிறேன். மூன்று சுண்டு அரிசி, ஒரு சுண்டு பயறு. இந்த அரிசியையும் பயரையும் கழுவி எடுக்க போகிறேன். இது வறுத்த பயறு, பக்கெட்டாக விற்கிது. இப்போ நான் இந்த பயரையும் அரிசியையும் ஒண்டா கலக்க போகிறேன். ஒண்டா கலந்துட்டு இப்போ பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை தண்ணிக்குள்ளே ஊற்றி கொதிக்க விட போகிறேன். அப்போ தான் பொங்கி வெளியில் வரும். இப்போ பொங்கி மேலே வரப்போது நான் இதை திறக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் மூடி வச்சா பொங்காது. அதால் நான் இதை திறக்க
இதுக்குள்ள வச்சு பொங்கலாம். கல்லுத்தானே போட்டு கிடக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கடும் குளிர். இதங்கட கன்சர்வேட்டிவ். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் பொங்கி ஊற்றிட்டுது இந்த பக்கத்தால் பார்த்தீங்களோ. அப்போ நான் இப்போ அரிசி போட போகிறேன். இந்த மேலால் இருக்கிற நுரையெல்லாம் பால் நுரை எல்லாத்தையும் அள்ளி போட்டு அரிசி பயிரெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணியையும் வெளியில் எடுக்க போகிறேன்.
அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்து கலந்து வச்சுக்கிறேன், போட போகிறேன். கஜு பிளம்ஸை தாளித்து இதுக்குள்ளே போட போகிறேன். நெய்யில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் போடுவோம். தண்ணி தண்ணி இப்போ இதுக்குள்ளேயே ப்ளம்ஸையும் கொட்டுவோம். என்னட்டா ரெண்டு விதமான சர்க்கரை இருக்கு. ஒன்று கட்டி சர்க்கரை, ஒன்று தூள் சர்க்கரை. இப்போ நான் இது அரிசி கொஞ்சம் பயரெல்லாம் அவிஞ்சிட்டது கொஞ்சம், இதுக்கெல்லாம் சர்க்கரையை போட போகிறேன். இது கரையட்டும். ஃபஸ்ட்டு கஜு பிளம்ஸ் எல்லாம் தாளித்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பால் தேங்காய் பாலும் விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா சர்க்கரை தூள் கரைகிறதுக்கு, அதுக்காக சர்க்கரை தூளாக வேண்டினா கட்டி போட்டோம்னா லேட் ஆகும். பொங்கல் ரெடி ஆயிட்டுது மக்களே. சூப்பரான பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிட்டுது. இங்கே சூரியனுக்கு படைக்கிறதுக்கு சூரியன் இல்லை, அப்ப சாமிக்கு படைக்க போறோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இப்போ எங்களோட பொங்கலை மட்டும் படைக்க போகிறோம். வடையோ மோதகமோ இல்லாட்டி கரும்போ ஒன்று நாங்கள் வைக்கல, அவல் ஒன்றும் வைக்கல.
ஆ கிழக்கு வடக்கு தெரியாது இங்க எங்க.
எல்லாமே அங்கே எங்களோட அங்கே யாழ்ப்பாணத்தில் பப்பா எல்லாம் செய்து படைக்கிறார்.
அரோகரா அரோகரா.
நான் பார்த்தேன் நான் வீடியோவில். சூப்பராக எல்லாம் செய்து படைக்கிறார். எங்களுக்கு இங்கே எல்லாம் செய்ய முடியாது. என்னென்னு சொன்னால் இங்கே எங்களுக்கு மரபு திங்களன்னு ஒன்று நடக்குது, அதுக்கும் போக போகிறோம் நாங்கள் இப்போ வலிக்கிட்டு. அப்போ பொங்கல் மட்டும் வச்சு நாங்கள் மக்களே பாருங்கள் எங்களோட பொங்கலை.
அரோகரா.
இங்கே வந்து பொங்கலுக்கு லீவும் இல்லை, எல்லாரும் வேலைக்கு போயிட்டோம்.
அரோஹரா அரோஹரா.
மகனும் வேலைக்கு போயிட்டார். மகள் வீட்டிலிருந்து வேலை செய்கிறபடியாக சாதுவா பொங்கலோ பொங்கல்ன்று கத்தி கொண்டிருக்கிறாள்.
பொங்கலோ பொங்கல் இல்லையா?
அப்படி இந்த நாட்டில்
உலோகங்கள்
பொங்கலோ பொங்கல்.
எங்களோட பொங்கல் இதுதான் நிறைவேறி இருக்கு.
உலோகா.
தைப்பொங்கலுக்கு பொங்கல் எல்லாம் செய்து சாமிக்கு படைச்சு நாங்கள் கும்பிட்டு இனி சாப்பிட போறோம். நீங்களும் மிகவும் சிறப்பாக இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்க. அடுத்த வருஷம் இன்னும் இன்னும் சூப்பரா நீங்க எல்லாரும் இருக்கணும்னு இறைவன்கிட்ட வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய், ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் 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 பொங்கல்.